வணக்கம். இந்த பூடுக்கு பேருங்க நம்ம ஏரியா சைடு பேச்சு வழக்கில் கிருக்கு பூடு அப்படின்னு சொல்லப்படுறது. காட்டில் நிறைய பூடு வகைகள் முளைக்குங்க. நம்ம வந்து மாடு கன்று அதிகமாக வச்சுருக்கறனால காட்டில் கொண்டு போய் கட்டுவோம். ஒரு சில மாடுகளுக்கு இந்த பூட்டை சாப்பிட்டா கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மத மதப்போட ஒரு சில நேரங்களில் தீனி கூட எடுக்காது. அதனால் கூட இந்த பூட்டுக்கு கிருக்கு பூடு அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லப்படலாம். இந்த பூட்டுக்கு முழுமையான பெயர் என்ன அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூடை சாப்பிட்டா புதுசாக சாப்பிட்ற மாடுகளுக்கு வயிற்று பிரச்சனை, காய்ச்சல் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இயற்கையாக இது ஒரு நேரத்தில் சரியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது, ஒரு நாளில் சரியாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. புதுசாக சாப்பிட்ற கன்று மாடுகளுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்க.